நம்ம சூர்யா அக்கா இன்னைக்கு வந்து கையுங்களவுமாக சிக்கிட்டாங்க. சிக்கனதும் சிக்கனாக ஆதாரத்தோடு சிக்கியிருக்காங்க. பால விநாயகத்து கூட பேசின ஆடியோவோடு சிக்கியிருக்காங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. இது 3 நாளைக்கு முன்னால் நடந்த விஷயங்கள் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். போன வாரம் நடந்த சம்பவம், தாராபுரத்துக்கு போய் அவன் பிள்ளைகளை பார்க்க போனப்போ பாலவிநாயகத்தை வர சொன்னது, பாலவிநாயகம் வர்றேன்னு சொல்லிட்டு வராமல் போனது, அப்புறம் கணக்கப்பட்டி வரைக்கும் வர்றேன்னு சொல்லிட்டு வராமல் போனது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை பாலாவை போய் சந்திக்கிறதுக்கு சூர்யா பண்ண பிளானு, இன்றைக்கி தான் சூர்யாவுக்கு கடைசி வாய்ப்புன்னு நான் சொன்னது, அதுவும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி பாலாவை போய் சந்திக்கிறது கன்ஃபார்ம் உறுதி அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் ஒன்று எனக்கு கிடச்சிருக்கு. அந்த ஆதாரத்தை நான் கையில் வச்சுக்கிட்டு தான் இப்போ உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். ரைட்டாக இப்போ உங்களுக்கு அதை நான் போட்டு காட்ட போகிறேன். அதாவது என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். என் குடும்பத்தோடு போய் நான் வாழ போகிறேன், நீ உன் புருஷன் கூட போய் சேர்ந்து வாழு, உனக்கு எனக்கு இனிமேல் எந்த பிரச்சனையும் வேணாம், உன் புருஷன் என்ன கேட்குறானோ அதை நான் செஞ்சு கொடுத்துட்றேன். அவன் பால்கோவா கடை கேட்டாலும் சரி, கரும்புச்சாறு வண்டி கேட்டாலும் சரி, ஹோட்டல் வச்சு கேட்டாலும் சரி, என்னன்னாலும் சரி, நான் ரெடி, நீ உன் வேலையை பார்த்துட்டு போ, உன் புருஷன் கூட சேருன்னு சொன்னான். நான் பல பேர் இதை வந்து சும்மா விளையாட்டுக்கு இவங்க சும்மா பேசிக்கிட்டு இருக்காங்க, ஆனால் எதுவும் செய்ய மாட்டாங்க, நடக்காது, இதெல்லாம் சும்மா கண் துடைப்பு அப்படின்னு சொன்னவங்க மூஞ்சில் கரியை பூசுகிற மாதிரி தான் இப்போ நான் ஆதாரத்தோடு வந்திருக்கேன். நான் போட்டு காட்ட போட இந்த ஆதாரம் பல பேருக்கு அதிர்ச்சியவும் ஆச்சரியத்தையும் கொடுக்கும். பாலாவோட மனநிலை இப்போ எப்படி இருக்குது, பாலாவும் சூர்யாவும் இப்போ வரைக்கும் எப்படி இந்த லவ் ரொமான்ஸில் இருக்காங்க, பாலவிநாயகம் கூட்டு போய் உண்மையிலேயே குடும்பம் நடத்துவாரா நடத்த மாட்டாரா அப்படிங்கிறதுக்கு உண்டான ஆதாரத்தை இப்போ நான் உங்கள் முன்னால் நான் போட்டு காட்டுறேன். இதுக்கு பதில் நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. மக்களாகிய நீங்கள் சொல்லுங்கள். அக்கா, உனக்கும் பாலவிநாயகம் தான் இவ்வளோ க்ளோஸாக இருக்கீங்கல்ல, உங்கள் லவ்வு தான் 13 வருஷ லவ்வில், அப்படி இருக்கும்போது எங்கள் அண்ணனை விட்டுற வேண்டியது தானே? அவருக்காகவே சுமி அங்கே காத்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அவர் போய் அவர் குடும்பத்தோட வாழட்டும், அவர் பேரனை போய் பார்க்கட்டும், லைவ் போடட்டும், உங்களுக்கு என்ன பிரச்சனை, அவரை விட்டு ஒதுங்கிருங்கன்னு நீங்கள் சொல்கிற அளவுக்கு இந்த ஆதாரத்தில் இவங்க 2 பேரும் கொஞ்சி குழாவி இருக்காங்க. அவங்களுடைய ரொமான்ஸை நீங்களே கேட்டிங்கன்னா உங்களுக்கே அதிர்ச்சியாக இருக்கும். சரியா? ஆக நான் என்ன சொல்கிறேன்னா, பணத்துக்காகவும் நான் போடுற சோத்துக்காகவும் நான் வாங்கி கொடுக்குற கரிமீனுக்காகவும் இதுக்காக மாத்திரம்தான், சுகத்துக்காகவும் இவ்வளத்துக்காக மாத்திரம்தான் இவ என் கூட இருக்கா அப்படிங்கிறதுக்கு இதை விட ஒரு தெள்ள தெளிவான ஆதாரத்தை யாராலையும் காட்ட முடியாது.
ஆமா, அவங்க அப்படியே மதுரையில போய் அப்படியே ஷாஜகான் மாளிகை கட்டிட்டு.
நான் ஷாஜகான் மாளிகை கட்டுறேன், ஏதோ ஒன்று கட்டுறேன், உன் வாயை மூடு. நீ பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் ஏதாவது ஊடால வந்து குறுக்க வர்றேன்னா?
இல்ல, சொத்துக்காகவும் சோத்துக்காகவும் அதுக்காகவும் இல்லைன்னா யாருக்கிட்டையும் கிடைக்காது.
இதுக்கு தான்
இவருக்கு
யாருக்கிட்டையும் கிடச்சிருந்தா போக வேண்டியது தானே. 5 வருஷமாக எதுக்கு என்னையை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்க?
புருஷன்கிட்டே பேச விட மாட்டேங்கிற.
போக விட்டா மட்டும் நீ அப்படியே விட்டுருவ.
நீ பேசுனதை தான் நான் கேட்டிருக்கேன்ல, இரு, உன்னை ஆதாரத்தோட உன் முகத்திரையை நான் கிழிக்கிறேன்.
நான் ஒன்றும் கள்ள புருஷன்கிட்ட பேசல, ஒரிஜினல் புருஷன்கிட்ட தான் பேசுனேன்.
அதே மாதிரி தான் நானும் கள்ள பொண்டாட்டிக்கிட்ட பேசுகிறேன், என் சொந்த பொண்டாட்டிக்கிட்ட தானே பேசுகிறேன். உனக்கேன் வலிக்குது?
ஐயோ பேசு பேசு பேசு, நல்லா பேசுப்பா.
உனக்கு ஏன் எரியுதுன்னு கேட்குறேன் நீ.
ஆமா ஆமா, எனக்கு தான் எரியுதுன்னு சொன்னா ரொம்ப பேர்.
அப்புறம் ஏன் உனக்கே ஆதாரத்தை நான் பிடிச்சிட்டேன், இப்போ பாரு.
ஆமா, பெரிய ஆதாரம்.
என்ன இதுக்கு மேலே எதை எதையோ ஆதாரம்னு போடுறாங்க. நான் உண்மையாக
இத போடு, உன்னை அவங்களே கழுவி ஊத்துவாங்க. ஏன்னா அவன் புருஷன் அவன் கொண்டாடி பேசுறான், உனக்கு உன்னைய தான் கழுவி கழுவி ஊத்துவாங்க. பாருங்க வர்றாங்க பாரு.
எது கழுவி ஊற்றுறாங்க? உன்னைய கழுவி ஊற்றுறாங்க. இந்த ஆதாரத்தை போட்டால் உன்னையே தான் கழுவி ஊற்றுவாங்க, என்னைய கழுவி ஊற்ற மாட்டாங்க.
பாப்பமா என்ன கழுவி ஊத்துறாங்க, உங்களை கழுவி ஊத்துறாங்க. இப்ப 3 மணி வீடியோல நானே பார்த்து படிக்கிறேன்.
3 மணி வீடியோ நீ போடும்போது பார்ப்போம்.
சரியா?
நீ தாராபுரத்துக்கு கிளம்புற வழியை பாரு.
எந்திரிச்சு வாங்க, மீனுக்கு மசாலா தடவணும்.
இந்த மசாலா இங்கே இருங்க, இவளை பாருங்க. மீன் வாங்கி கொடுத்தது நான், இதுக்கு நான் மசாலா தடவி கொடுக்கணுமா? இவ குழம்பு வச்சு பொரிச்சு கொண்டு போய் இவ புருஷனுக்கு தள்ளுவாளாம். இது என்ன பேச்சு? இங்கே பாரு, மீனில் கையை வச்சேன்னா முதல் டெட் பாடி நீ தான்.
எதுக்கு
வாயை மூடிட்டு பேசாமல் இருந்துடணும்.
ஐயா கிளம்பு, நேரம் ஆச்சு, நான் போகணும்.
நீ போகாமல் போ, அது எனக்கு தேவை கிடையாது. மீனில் கையை வைக்கக்கூடாது. மீனை நான் குழம்பு வச்சு நான் பொரிச்சு நான் சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு வேணும். தேவையில்லாத வேலை பார்க்காத. உனக்கு வேணும்னா
ஒரு வாழும் ஒரு மண்டையும் கிடக்கு, வச்சுட்டு போறேன் பாவம்.
வாழும் மண்டையும் கிடக்கா, அதை நீயே தின்னு.
ஆமா ஆமா, எதுக்கு
உனக்கு வேணுங்கிறத நீ தின்னு. தேவையில்லாமல் இங்கே வந்து இங்கே உருட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. என்ன
தள்ளி உட்காரங்கிட்டு ஒரு வாளும் மண்டையும் கிடக்குது, போனா போகுதே அப்படின்னு சொல்லிட்டு குழம்புல போட்டு வைக்கிறேன். ஒரு நடுத்துண்டு ஒன்று பொரிச்சு வைக்கிறேன். 3 பீஸ் ஒரு ஆளுக்கு போதும், அதுவே ஜாஸ்தி தான்.
அப்போ மீதியை பூரா எடுத்துகிட்டு நீ எங்கே போகிற?
பாலா கொண்டு போறேன்.
எதுக்கு?
பாவம் அவன் என் கையால் சாப்பிட்டு 5 வருஷம் ஆச்சு.
இரு, இந்த ஆடியோவை முதல் நான் போட்டுக்கிறேன். இவளை நீங்களே கழுவி ஊற்றுறீங்களா இல்லை நல்லபடியாக பேசுகிறீங்களாங்கிறத நீங்கள் சொல்லுங்கள்.
அதாவது ஒரு புருஷன் ஒரு பொண்டாட்டி 5 வருஷம் ஆச்சு, அவைய தான் என்கிட்ட ரொமான்ஸாக பேசியிருக்கேன். இதில் என்ன குத்தம்? நீங்கள் இவங்க போய் ஆடுவாங்க பாடுவாங்க குதிப்பாங்க <laughs> அப்படின்னு கணப்பாங்க. இவங்க பண்ணுனா புருஷன் பொண்டாட்டி, ஏன் புருஷன் என்கிட்ட பேசினா என்ன குத்தம்? நீங்களே சொல்லுங்க. இந்த அவர் ஆடியோ போடுவார், கேட்டுப்பாங்க.
ஆடியோவை நீங்கள் கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சொல்லுங்கள்.
கேட்டுவாங்க. எனக்கு நேரம் ஆச்சு, நான் குழம்புக்கு போய் ரெடி பண்ணுறேன்.
ஒரு நிமிஷம் இந்தாங்க.
கூட இருக்கிற ஒருத்த நம்பர் இருந்து கொடுத்தாங்க.
ஹலோ.
பாலா, கூட இருக்கிற ஒருத்தன் அங்க
ஒரு ஒரே நிமிஷம் சொல்லு.
ஏய்
கூட இருக்கிற ஒருத்த நம்பர் இருந்து கொடுத்தாங்க. அப்புறம் ஊர்ல இருக்கிற நம்பர் பூரா கொடுத்தீங்க.
இந்த நம்பர் கூப்பிடு, அவர் பெரியவர் தான், வயசானவர். கம்பெனில இருக்கும்போது இந்த நம்பர் கூப்பிடுவேன். அங்க படியூர் போயிட்டோம்னா கேண்டீன்ல அது இந்திக்கார நம்பர் வந்து கூப்பிடுவேன்.
எந்த கடையில தான் நீனும் ஒரு கடையில உருப்படியால பாக்குற?
கம்பெனி ஏதாவது ஒன்று சொன்னா இவர் கூப்பிட்டு சொல்லி இவர் எனக்கு சொல்லிடுவார்.
இல்ல இல்ல, நானும் வந்த காலத்துல இருந்து எங்கேயா ஒரு இடத்துல உருப்படியா வேலை பாக்குறியா? எல்லாத்தையும் வண்டியை தொலைச்சு, போனை தொலைச்சு, வாழ்க்கையை தொலைச்சு, பொண்டாட்டிய தொலைச்சு, புள்ளைய தொலைச்சு,
கல்யாணம் பொண்ணு பார்த்துக்கிருக்கேன்.
என்ன பாக்குற?
கேரளால பொண்ணு பார்த்துக்கிருக்கேன். கேரளால
ஏன் வெக்கம் கட்ட கூவை, நாங்க ஏழுத்து போடாம நீ எவ்வளவு போய் கட்ட முடியும்?
பொண்ணு பார்த்துட்டேன். அடுத்த வாரம்
பாத்துட்டியா? சந்தோஷம். எப்ப கட்டுற?
22 வயசுல பார்த்துருக்கேன்.
22 வயசா? ஏட்டா கழட்டு குதி, உனக்கே 41 வயசு ஆகுது, உனக்கு 22 வயசுல பொண்ணா?
இல்ல எனக்கு ஈக்குவலா பார்க்க முடியல. 22 வயசுல நல்லா கலரா ரிச்சா பார்த்துருக்கேன்.
கலரா ரிச்சா.
ரிச்சா அறிவுபூர்வமா.
உனக்கு போட கூட சட்டி இல்லைன்னு அவன்கிட்ட சொல்லிட்டியா?
இந்த மாதிரி கூமுட்டையை பார்க்கல. நல்லா
ஓ, நான் கூப்பிட்டேன்.
பார்த்துருக்கேன். வேணா வாட்ஸ்அப்ல அடிச்சு விடுங்க. இன்னைக்கு போன வாட்ஸ்அப்ல அடிச்சு விடுங்க.
அப்படியா?
ஆமா,
இன்னும் 5 வருஷத்துல பிள்ளை கல்யாணம் பண்ண போது நீ கல்யாணம் பண்ண போறியாக்கா?
ரெண்டு சேர்ந்து கல்யாணம் பண்ணுவோம். இப்ப என்ன உனக்கு?
சரி, கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ண கல்யாணத்துக்கு நானே தாலி எடுத்துட்டு வந்து தரேன்.
ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணுறாங்களாப்பா.
சரி ரைட்டு, எது ஒண்ணா இவர் கூப்பிடு, இவர் கூப்பிட்டு சொல்லி அவர்
ஏய், நான் இன்னைக்கு உன்னை பார்க்க வரலான்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தா நீ என்ன?
ஆரியா. சரி வா வா.
எங்க போலான்னு சொல்லு.
இன்னைக்கு பார்க்க போற மாதிரி என்னை பார்க்க புதுசா வர.
என்னது?
சரி, நான் மத்தியானம் 12:30 மணிக்கு மேல கிளம்பி வருவேன்.
ஏய் சொல்லு, நான் நீ சமைக்க போயிருவேன், எனக்கு வேலை கிடக்குது. நான் சமைக்க வேணாமா?
எங்க போற சமைக்க போறியா?
அப்புறம் போய் பாத்திரம் கழுவணும், சமைக்கணும், வேலை பார்க்கணும்.
சரி, சமைச்சு முடிச்சுட்டு
சொல்லு உடனே. நான் இன்னைக்கு உன்னை தர வர்றதுக்கு பார்க்க வரலான்னு பார்த்தேன்.
அவன் வேணாம் வேணாம் வேணாங்கிறான். இவனை பார்க்க வரவா பார்க்க வரவா பார்க்க வரவான்னு சொல்லி இவ தான் கெஞ்சிரா. அவன் இவனை மசுருக்கு கூட மதிக்கலை இவளை. இதுதான் பார்த்துக்குங்க உலகம். ரெண்டு பேருக்கு சேர்த்து ஒரே மேடையில் கல்யாணமா, திலீப்பாவுக்கும் அவங்க அப்பா பாலாவுக்கும்.
நீ எப்படி நீயா கூப்பிடுவேன்னு சொல்லி எனக்கு தெரியும்.
மத்தியானம் 12 மணிக்கு சீக்கிரம் ஒரு மணிக்கு பஸ் ஏறுவேன். அங்க 2 மணிக்கெல்லாம் இருப்பேன்.
சரி, எங்க போலாம்னு சொல்லு. சினிமாவுக்கு போலாமா?
சினிமாக்கா?
ம்.
இல்ல
சினிமாவுக்கா அப்படின்னு சொல்லி இழுக்கிறான். 5 வருஷம் கழித்து ஒரு பொண்டாட்டி புருஷனை சினிமாவுக்கு போகலாமான்னு கேட்குறா. கேட்குறதுக்கு சினிமாவுக்கா? ஒரு நல்ல புருஷனாக இருந்தா ஒரு ஆர்வத்தோட சினிமாவுக்கா சரி வா ரெண்டு பேரும் போவோம் அப்படி தான் கேள்விப்பட்டிருக்கோம். இவன் சினிமாவுக்கா சரிங்க வா,
வேண்டாம்.
ஏன் என்னை பாக்கணும்னு உனக்கு ஆசை இல்லையா? ஏன்டா பொண்டாட்டிக்கிறவள பார்க்க ஆசை இல்லைங்கிற?
போன்ல போய் தொலைக்காத, நேரில் வா.
போன்ல பேசி தொலைக்காத நேரில். டேய், நானே லவ் பண்றேன் உன்னைய.
ஆமா
ஐயோ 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 உன்னை அப்படியே லவ் பண்ணிட்டாலும் அவன் எதுக்கு சொல்லியிருப்பேன், சரி நேரில் வா பேசிக்கிறலாம் எனக்கு வேலை கிடக்கு அப்படின்னு சொல்கிற அர்த்தத்தில் அவன் சொல்கிறேன். இவங்க என்னை நான் லவ் பண்ணுறியா, என்னத்தை உன்னை லவ் பண்ணுறேன் அவன்.
ஆமா
ஏன்னா லவ்வரா கூப்பிடுறேன். அப்பா போய் முத முத என்னை பாக்குறப்ப எப்படி கூப்பிட்டு அதே மாதிரி கூப்பிடுற?
முத முத அவன் எப்படி கூப்பிட்டுருப்பேன், அப்படி கூப்பிட்டுருப்பேன். இப்போ வந்து கூப்பிட்றானா, ஏய் ஃபோன் பண்ணாதீங்கடா இருங்கடா, அவன் தான் கூப்பிட்றான்னு நினைக்கிறேன் இரு.
ஆமா, அப்படிதான் கூப்பிடுவேன்.
ஓ, ஏன் அம்பிட்டு லவ் பண்றியா நீ?
கூப்பிடுவேன் வாடி அப்படின்னா.
சரி சரி, என்னை எம்பிட்டு லவ் பண்ற பாலா?
இப்ப இதுதான் முக்கியமா? அதெல்லாம் எவனுக்கு
இப்போ இதுதான் முக்கியமான்ட்டான். ஏ காலம் போன காலத்தில் உன் மையன் +2 +1 படிச்சுக்கிட்டு இருக்கேன், +2 போக போகிறேன். இப்போ வந்து லவ் எவ்வளோ பண்ணுறீங்க? அவர் அப்படியே கடலளவு லவ் பண்ணுறேன் அப்படிம்பாரு. இந்த அம்மா உடனே உட்காந்துக்கிட்டு அப்படியா, நான் உங்களை மலையளவு லவ் பண்ணுறேன், காதல் ரொமான்ஸ் இப்போ தான் ஒழுகுது.
சொல்ல தேவையில்லை. அது எனக்கு உனக்கு மட்டும் தான் தெரியும். சரி வையு, 12 மணிக்கு கூப்பிடுவாங்க.
சரி இருடா, காலைல தான்டா தெளிவா இருப்ப உன்ட்ட பேசினா. 12 மணிக்கு மேல போனா ஒயின் ஷாப்பை திறந்துருவாங்க, பூரா சரக்கும் உன் வாயில தான் இருக்கும்.
மக்களா இருக்கேன்.
இப்போ
நேற்று
இப்பயும் மாப்பிள்ள தான் இருக்கேன்ட்டான். புரியுதா? காலையில் ஒருத்தன் எவன் விடிஞ்சு விடியாமல் குடிக்கிறானோ அவன் குடும்பம் விளங்குமா? இவன் கூட போய் இவன் குடும்பம் நடத்த போகிறாளாம். நம்மக்கிட்டே சொல்கிறா, நான் வந்து பாலவிநாயகம் கூடத்துக்கு போய் குடும்பம் நடத்துவேன், அவர் இனிமேல் குடிக்கவே மாட்டார், அவர் இனிமேல் ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லி சொன்னான்ல. இப்போ காலையிலே அவன் சரக்க போட்டான். இப்பயும் மாப்பிள்ள தான் இருக்கேன்னு சொல்லி அவனே அவன் வாயால் வாக்குமூலம் கொடுக்குறான். இதுக்கு மேலே இவளுக்கு இந்த அசிங்கம் தேவையா?
மாப்பிள்ளதான் இருக்கியா?
சொல்லுவா இல்லையா, மப்பளா இருக்கேன்.
சரி சொல்லு, என்னை எப்படி பிடிக்கும்னு சொல்லு. ரொம்ப வருஷம் கழிச்சு நானா கேக்குறேன், இல்லைன்னா உன்னை வையுவேன்.
ரொம்ப வருஷம் கழித்து நீயாக தான் கேட்கணும். ஏன்னா உன்னை எவனுமே லவ் பண்ண முடியாது. என்னைய மாதிரி ஒரு இழிச்சா வாயன் தான் உன்னை லவ் பண்ணிக்கிட்டு திரிவேன். பாலவிநாயகம் உன்னை லவ்வும் பண்ண மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன். நீயா இப்போ இங்கே பாருங்க, இதுலேருந்து மக்களே நீங்கள் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கிறணும். பாலவிநாயகத்துக்கும் இவளுக்கு இவ மேலே வந்து ஒரு துளி கூட அன்போ பாசமோ லவ்வோ இல்லை. இவ தான் போய் வீம்புக்கு போய்கிட்டு பாலவிநாயகம் பாலா என்னை நீ எவ்வளோ லவ் பண்ணுற, உன்னை எனக்கு எவ்வளோ பிடிக்கும், நீ வந்து நம்மளும் நீயும் நானும் சினிமாவுக்கு போவோமா, இதெல்லாம் யார் கேட்கணும்? ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளையை பார்த்து சினிமாவுக்கு போவோமான்னு கேட்கணும். இங்கே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வாலண்டரியாக இவளாக வாண்டடாக வண்டியில் ஏறுறான். பாலா நம்ம ரெண்டு பேரும் படத்துக்கு போவோமா, பாலா நம்ம ரெண்டு பேரும் லவ் ரொமான்ஸ் பண்ணுவோமா, பாலா எத்தனை மணிக்கு வர்ற, காத்துக்கங்க என்ன இருக்குது.
சரி இப்ப நீ இங்க வாரியா தாராபுரம்?
அப்படியே கோவத்துல கொடுத்தனா கொழுக்கட்டை மாதிரி வீங்கி போயிடும். நான் எனக்கு சினிமா பிடிக்கவே பிடிக்காதுன்னு அவனுக்கு தெரியும்.
சரி,
அதனாலதான் யோசிச்சு சினிமாவுக்கான்னு கேட்குறான்.
ஆ
இப்போ உன்கிட்ட வந்து வாழ்ந்து தள்ளுனதுலேருந்து எத்தனை வாட்டி நீ சினிமா கூட்டி போயிருக்க சொல்லு பாப்போம்.
நான் வர 4-5 படம்.
எவ்வளோ கெஞ்சி கெஞ்சிருப்ப சினிமாவுக்கு வா சினிமாவுக்கு வா சினிமாவுக்கு வான்னு சொல்லி.
நீ
எனக்கு சினிமா சின்ன வயசுல இருந்தே பிடிக்காது, நான் போய் உட்காந்து பார்க்க மாட்டேன். அவன் கரெக்டா சினிமா பிடிக்காதுன்னு அவனுக்கு தெரியும்.
ஓ சரி, சின்ன வயசுலேருந்தே உங்களுக்கு சினிமா பிடிக்காதான்ப்பா, அதனால தான் அவர் வந்து இவருக்கு தெரிஞ்சுக்கிட்டு வேணாங்கிறாராம்.
ஆளு வைப்பறான். அவன் புரிஞ்சுக்கிட்ட. ஆமா, அவனா உன்னை சினிமா உன்ன மாதிரி யாரு எனக்கு சினிமா பிடிக்காம 10 படத்துக்கு கூட்டிட்டு போய் அங்கே நான் சுத்துறத யார்?
இல்லைன்னா ஒரே தள்ளா தள்ளியிருப்பார் நேரம் 10 படத்தை கூட்டு போய். ஆ உன்னை இப்போ கூட கோட்டு படத்துக்கு கூட்டு போனது நான் தான்.
அதை எத்தனை வாட்டி கெஞ்சின, எத்தனை வாட்டி சண்டை போட்டோம்?
ஆ எதுக்கு உன்னைய நான் எதுக்கு கெஞ்சுறேன்?
எதுக்கு கோட்டு படத்துக்கு வந்து நானா வர்றேன்னா இல்லை வாப்பா வாப்பா நீங்க கெஞ்சுறீங்களா?
ஆ
கரெக்டா சொல்லு பாப்பா.
இதெல்லாம் ஒரு அதிசயமா? ஏன் கோட்டு படத்துக்கு ஏன் நான் உன்னை கூட்டு போனதுனால இப்போ என்ன ஆகிப்போச்சு?
இல்ல இல்ல சினிமா எனக்கு பிடிக்காதுன்னு அவனுக்கு தெரியும். அதனால வேற எங்கேயாவது கூப்பிட்டு இருந்தா அவன் சொல்லுவான். வேற எங்கேயா நான் சுத்துறேன்.
உங்கள் ரொமான்ஸ் இந்த கிளைமேக்ஸை கேட்டு போயிரு. இங்கே வா, இவ்வளோ தூரம் கேட்டாச்சுல, இந்தா இதை மாத்திரம் கேட்டுரு ஒரே ஒரு நிமிஷம், அப்போ தான் என் மனசு குளு குளுன்னு இருக்கும். இங்கே வா.
வாரேன், நீ என்னை லவ் பண்றதை மட்டும் சொல்லு, ஒரு I love you சொல்லு.
அது நேர்ல வா, நேர்ல சொல்லுவேன். வை நேர்ல வா,
என்ன நேர்ல வந்தா கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து சொல்லுவ, உன்னை பத்தி எனக்கு தெரியாது.
அவன் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து சொல்லுவேன்னு அவன் கேட்கவே இல்லை. நீ நேரில் வா சொல்கிறேன்னு தான் சொன்னேன். உடனே நான் நேரில் வந்தால் என்னை நீ அப்படியே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அப்போ தான் சொல்லுவேன், எனக்கு தெரியாது. எத்தனை தடவை அப்படி உன்னைய கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தா ஒரு I love you சொன்னார்? ஆ ஏய், எத்தனை தடவை உன்னை அவன் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தா I love you சொல்லியிருக்கேன்? எவ்வளோ பொய் வாயை திறந்தா. இது எதுக்கு தெரியுமா? என்னை வெறுப்பேற்றுறதுக்காகவா.
வை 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 நேர்ல வா.
என்ன
கண்ட்ரோல்
சொன்னேன்னா நீ நொந்துருவ. அதோட விட்டு வேலையை பாரு.
என்ன நொந்துருவேன்? இந்த மீதியமும் கேட்டுருவோம். ஒரு நிமிஷம் இரு, ஒரு செகண்ட் பொறு, இருங்கடா.
பண்ண முடியாம இருக்கேன், அதெல்லாம் வெளியே சொல்ல முடியாது. வை, நேர்ல வா.
கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இருக்கிறாராம், அதெல்லாம் வெளியே சொல்ல முடியாதான். இந்த கடைசியை மாத்திரம் நான் ஒரு நிமிஷம் இருங்க, நானும் கவனிக்கலை, நீங்களும் கவனிக்கலை, யாரும்.
பிடிக்கும்னு சொல்லு. ரொம்ப வருஷம் கழிச்சு நானா கேக்குறேன், இல்லைன்னா உன்னை வையுவேன்.
சரி, இப்ப நீ இங்க வாரியா தாராபுரம்?
வாரேன். நீ என்னை லவ் பண்றதை மட்டும் சொல்லு, ஒரு I love you சொல்லு.
அது நேர்ல வா, நேர்ல சொல்லுவேன். வை.
என்ன நேர்ல வந்தா கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து சொல்லுவேன்.
நேர்ல வா.
உன்னை பத்தி எனக்கு தெரியாது.
வை வை வை, நேர்ல வா.
என்ன?
கண்ட்ரோல் பண்ண முடியாம இருக்கேன், அதெல்லாம் வெளியே சொல்ல முடியாது. வை, நேர்ல வா.
கேட்டுக்கங்கப்பா. கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு இவங்க ரெண்டு பேரும் இப்போ காதல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுலேருந்தே தெரியுதா? நான் என்ன சொல்கிறேன், தாராளமாக போ. அவர் அங்கே கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இருக்கிறாரு, நீங்கள் அப்படியே காதல் ரொமான்ஸில் இருக்கீங்க. ஜாலியாக போங்க, குடும்பமாக ஒரு படத்துக்கு போங்க, சாப்பிடுங்க, அப்படியே கூட செட்டில் ஆயிருங்க. இந்த மதுரை பக்கம் இனிமேல் மிதிச்சிடாத. எனக்கு சில வேலைகள் இருக்குது, என்னாலையும் கண்ட்ரோல் முடியாத நிலைமைக்கு நானும் இருக்கேன். என் சுமி எனக்காக 5 வருஷமாக காத்துக்கிட்டு இருக்காங்க. 20 வருஷம் நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை திருப்பி கண்டினியூ பண்ணுறோம். எனக்கும் கண்ட்ரோல் பண்ண முடியலை, ரைட்டா? நானும் போகிறேன், நாங்களும் காதல் பண்ணுறோம், ரைட்டா? எங்களுடைய காதலை நீங்கள் ரொமான்ஸை நீங்களும் பார்க்கத்தான் போகிறீங்க. இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன். எனக்கு இதில் வந்து எந்த ஒரு மன வருத்தமோ பொறாமையோ எதுவும் கிடையாது. இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன். கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி இன்றைக்கி நம்மக்கிட்ட சிக்கிட்டாங்க. சரியா? நம்ம இவங்களை இனிமேல் என்னைய வந்துக்கிட்டு கேட்க முடியாதுல்ல, எதுக்காக சுமி கூட போய் வீடியோ போட்டீங்க, எதுக்கு சுமியை கட்டி பிடிச்சிங்க, எதுக்கு தொட்டு வீடியோ போட்டீங்க அப்படின்னு சொல்லிலாம் இனிமேல் இவ கேட்குறதுக்கு ரைட்ஸே கிடையாது. நேற்றோட முடிஞ்சு போச்சு. இனிமேல் இவ கூட சேர்ந்து ஷார்ட்ஸோ ரீல்ஸோ போட மாட்டேன்னு சொல்லி சுமிக்கிட்டையும் சொல்லிட்டு வந்துட்டேன். <clears throat> இனிமேல் என் வேலையை நான் பார்த்துக்கிறேன், உன் வேலையை நீ பார்த்துக்க. என்ன மக்களே, நான் போட்ட ஆதாரம் பக்காவாக இந்த அவங்க முன்னால் வாயால் உருட்டுறதுக்கெல்லாம் வேலை கிடையாது. இந்த நிரூபிச்சிட்டேன், போதுமா? பார்த்துக்கிறலாம். இனிமேல் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அதை கிழமை ரணக்கிழமை போகுது. இப்படியே கிளம்புறேன், சுமி வீட்டுக்கு போகிறேன். 6 மணி லைவு சுமி வீட்டில் தான், எல்லாம் அங்கே வந்துருங்க. அதை கிழமா இருக்கும் இன்னைக்கு, பார்த்துக்குருவோமா? பாய்.